கொஞ்சம் இனிப்பு பூந்தி செய்வோம். தீபாவளி பலகாரம் நம்மளும் செய்வோம். நெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி முந்திரி, கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கொஞ்சம் கலந்துருங்க ஃபஸ்ட்டு. ஒரு கைப்பிடி முந்திரி, அதெல்லாம் உங்கள் தேவைக்கு போட்டுக்கிடுங்க. ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். எடுத்துடுறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டி இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துடணும். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், கட்டி இல்லாமலே இருக்குது. இது மாதிரி இருக்கணும். இப்போது இதை நம்ம ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுருவோம். சர்க்கரை பாகு செய்யணும். மாவு எடுத்து அதே கப்பில் ரெண்டு கப்பு, நான் கொஞ்சம் ஒன்றே முக்கால் கப்பு தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் இனிப்பு கம்மியாட்டு முக்கால் தான் சேர்க்க போகிறேன். சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கால் கப்பு அளவில் சேர்க்கணும். Mix the sugar. இந்த மாவை இதில் தான், இந்த மாதிரி பாட்டிலில் தான், dollar store day to day அதில் உள்ள கப்பில் தான் போட்டு செய்ய போகிறேன். என்கிட்ட அந்த அச்சு இல்லை, அதனால தான் பூந்தி அச்சு இல்லாததுனால நீங்களும் ட்ரை பண்ணுங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வரணும். நம்ம அந்த சர்க்கரை பாகை தொட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன். ஒன்று போட்டு பார்க்க. கொஞ்சம் கூட சூடாகட்டு. அன்றைக்கி ஃபுட் கலர் ஒன்றும் சேர்க்கலை. நீங்கள் வேணால் கலர் சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தான் வருது. என்கிட்ட அச்சு இல்லாததுனால நான் இதிலே செய்ய எடுத்துனேன். எடுத்து வச்சுருக்கேன். சீனி பாலே போட போகிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா கொஞ்சம் மாவு கட்டியாக இருந்திருக்கு. இப்போ கொஞ்சம் உருண்டை வருது. எக்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. தேர்ட்டி செகண்ட் இருந்தால் போதும். இது கொஞ்சம் மெனக்கெட்ட வேலை தான், ஆனாலும் செய்யலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். சேஃப் இல்லைன்னு திட்டாதீங்க, அச்சு இல்லாதனால. ஒன் ட்ராப் கலர் புட்டி. ம் தட்டி வச்சு ஏலக்காய் போடுவோம். முந்திரி, ஆயாச்சு.